நீங்கள் காலையில் கண் விழிக்கும் போது மகிழ்ச்சியோட கண் விழிக்கிறீங்களா, இல்லை பிரச்சனைகளோட கண் விழிக்கிறீங்களா? ஏன்னா பொதுவாக தூங்கி எந்திரிக்கும் போதே இங்கே ஏதாவது பிரச்சனை இன்றைக்கி இருக்க போகுதோ, மேனேஜர் இன்றைக்கி ஏதாவது நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடுவாரோ, இல்லை கடன் பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், லோன்லேருந்து இன்றைக்கி கால் பண்ணுவாங்க, நம்ம அதை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு பிரச்சனைகளை பற்றியே காலையில் கண் விழிக்கும் போது உங்களுக்கு ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறது, மனசை எப்படி அமைதியாக வச்சுக்கிறது, கண் விழிக்கும் போதே நிம்மதியாக எப்படி கண் விழிச்சு உங்கள் வேலையை தொடர்றது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்க போகுது. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த அதிவேகமான வாழ்க்கை முறையிலிருந்து சிலவற்றை மாற்றினாலே போதும், நம்ம வாழ்க்கையை அமைதியாகவும் நிம்மதியாகவும் கொண்டு போக முடியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் பேரு premrawat. இவர் உலகம் முழுவதும் ஒவ்வொரு தனி மனிதனின் மனதிற்குள்ளும் வாழ்க்கையிலும் அமைதியை மற்றும் நிம்மதியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகம் முழுவதுமே பயணிச்சுட்டு வர்ற ஒரு நல்ல உள்ளம். இதுவரைக்கும் பல கோடிக்கணக்கான மக்களுக்கு உள் அமைதிக்கான பயிற்சியை இவர் வழங்கியிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பா ஐக்கிய நாடுகள் சபையில இருந்து உயர் பாதுகாப்பு சிறைச்சாலைகள் வரைக்கும் தன்னோட பயிற்சிகளை இவர் வழங்கியிருக்கிறார். சமீப காலங்கள்ல உள்நாட்டு போரினால பாதிக்கப்பட்ட தென்னாப்பிரிக்கா, இலங்கை, கொலம்பியா, கிழக்கு திமோர் மற்றும் உலக தலைவர்கள் முதல் கொரில்லா போராளிகள் வரை அஞ்சு லட்சம் மக்கள் அடங்கிய கூட்டங்கள் வரை தனது பயிற்சிகளை இவர் வழங்கியுள்ளார். இவர் சமீபத்தில் எழுதின உள்ளத்தின்குரல் அப்படிங்கிற புத்தகத்துல தான் இந்த அமைதியை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதுல ரொம்ப முக்கியமான மூணு பாயிண்ட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க தூங்கி எழுந்திருக்கும் போது உங்களோட நிகழ்ச்சி நிரல், இன்னைக்கு என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை தயார் செய்யுங்க. உங்களோட அந்த நாளையே அழகா மாற்ற போற வகையில அந்த நிகழ்ச்சி நிரல் இருக்கணும். உதாரணமா நம்ம இதை பண்ணணுமா, அதை பண்ணணுமா, இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கருணையோட இருக்கிறத நோக்கி உங்களோட நிரல் இருந்தா, ஆனந்தமா இருக்கிறத நோக்கி உங்களோட நிகழ்ச்சி நிரல் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா உங்க நாள் அழகாவும் அமைதியாகவும் மாறும். ரெண்டாவதா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பொதுவாகவே மக்கள் அமைதி அப்படிங்கிறத மனதோட தான் தொடர்பு படுத்துறாங்க. அதனால தான் தன்னோட கவனத்தை எப்படி குவிக்கிறது அப்படிங்கிறதுல தான் அவங்க நிறைய நேரத்தை செலவிடுறாங்க. இதை மாற்றி இதயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள் புரிஞ்சுக்கும் போது அமைதியை உணருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மனம் அப்படிங்கிறது எண்ணங்களால் சூழப்பட்ட ஒன்று, இதயம் அப்படிங்கிறது உணர்வுகளால் சூழப்பட்ட ஒன்று. எப்போ நீங்கள் உணர்வோட தன்னை உணர்ந்த உணர்வோட நீங்கள் இருக்கிறீங்களோ அப்போ நிச்சயமாக உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் பரிந்துரை செய்கிறேன். மூணாவது பாயிண்ட், அவர் டேராடூனில் பார்த்த சின்ன வயசில் பார்த்த ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது ரொம்ப அழகான ஒரு அனுபவமாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, டேராடூன் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இசை வாசிப்பாங்க. அது அவங்களோட செல்ல பிராணிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அது முன்னாடி அவங்க இசை வாசிச்சுட்டு இருப்பாங்க. அதில் எல்லாருக்குமே வந்து இசை முழுசாலாம் தெரியாது. ஒரு சிலருக்கு அப்போ தான் கற்றுக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சமாக தெரியும். அதை வச்சு அவங்க இசைக்கருவிகளை மீட்டிட்டு இருப்பாங்க.
அதில் ஒருத்தர் தம்பூரா வச்சிருப்பாரு, ஒருத்தர் ஹார்மோனியம் வச்சிருப்பாரு, ஒருத்தர் ஒற்றை நரம்பு கொண்ட ஏக்தாரா வச்சிருப்பாரு. இதை எல்லாமே அவங்க வாசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில்.
அவரோட தந்தை இங்கே இருக்கிறத யாருக்கும் தெரியப்படுத்தாதீங்க அப்படின்னு சைகை காட்டி சொல்லுவார். எதுக்காக அவர் மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அந்த இசைக்கருவி வாசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மற்றவங்க இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் போது முழு உணர்வோட வாசிக்க முடியாது. அவங்க அந்த உணர்வுல மூழ்கி இருப்பாங்க அந்த நேரத்தில். அப்படி மூழ்கி இருக்கும்போது வர்ற இசை தான் மிகச்சிறந்த இசையாக இருக்கும். அதை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அது அந்த இசையோட கருவி, அந்த இசையோட தன்மை அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி அவங்க உணர்ற அந்த உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அவரோட தந்தை சொல்லுவாராம். இது நான் இந்த புத்தகத்தை வாசித்த அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த மூணு விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. அதை எல்லாமே தொடர்ந்து காணொலிகளாகவும் பார்க்கலாம். நீங்களும் வாங்கி படிச்சு பாருங்க. நன்றி.